வணக்கம், நான் Sudharson Mahesh. டைம்ஸ் now சமீபத்தில் அவங்களுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருந்தாங்க. அதனுடைய முடிவுகள் நேற்றைக்கு வீடியோவில் நாம் தென் மாநிலங்கள் மகாராஷ்டிரா, கோவா, வடகிழக்கு மாநிலங்கள், யூனியன் டெரிட்டரிஸ் இதில் யாருக்கு எவ்வளோ வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றி பேசணும். இந்த வீடியோவில் ஹிந்தி ஹாட்லேண்ட்லையும் மீதி இருக்கக்கூடிய மாநிலங்களையும் யாருக்கான வாய்ப்பு, எந்த கட்சி எவ்வளோ இடங்களை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, யார் ஆட்சி அமைப்பார்கள், இந்த விஷயங்களை பற்றி பேச போகிறோம். இந்த கருத்து கணிப்பு 2,71,292 பேர்கிட்ட எடுத்திருக்கிறாங்க. ஒரு மாதம் எடுத்திருக்கிறாங்க. 85% நேரடியாக ஃபீல்டுக்கு போயும் 15% டெலிஃபோன் கான்வர்சேஷன் வழியாகவும் எடுத்திருக்கிறாங்க. முதலாவது மத்திய பிரதேஷ். மத்திய பிரதேசில் 29 தொகுதிகள் இருக்குது. NDA 28லேருந்து 29 இடங்களையும் indi alliance 0லேருந்து 1 தொகுதியையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ராஜஸ்தானில் 25 இடங்கள் இருக்குது. இதில் NDA 24லேருந்து 25 இடங்களையும் indi alliance 0லேருந்து 1 இடத்தையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குஜராத்தில் 26 இடங்கள் இருக்குது. 26 இடத்தையும் bjp கைப்பற்றுறாங்க. வெஸ்ட் பெங்காலில் 42 இடங்கள் இருக்குது. இதில் NDA 20லேருந்து 24 இடங்களையும் திரிணாமுல் காங்கிரஸ் 17லேருந்து 21 இடங்களையும் indi alliance 0லேருந்து 2 இடங்களையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒடிசால மொத்தமாக 21 இடங்கள். NDA 9லேருந்து 11 இடங்களையும் பிஜு ஜனதா தள் 10லேருந்து 12 இடங்களையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது சத்தீஸ்கட்டில் மொத்தமாக 11 இடங்கள் இருக்குது. NDA 10லேருந்து 11 இடங்களையும் indi alliance 0லேருந்து 1 இடத்தையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹிமாச்சல் பிரதேஷ் மொத்தமாக 4 இடங்கள் இருக்குது. இதில் NDA 3லேருந்து 4 இடங்களையும் indi alliance 0லேருந்து 1 இடத்தையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உத்தரகண்டில் 5 இடங்கள் இருக்குது. NDA 5 இடங்களையும் கைப்பற்றுறாங்க. ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் சேர்ந்து மொத்தமாக 6 தொகுதிகள் இருக்குது. இதில் NDA 2லேருந்து 4 இடங்களையும் indi alliance 2லேருந்து 4 இடங்களையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பஞ்சாப்ல மொத்தமாக 13 இடங்கள் இருக்குது. இதில் NDA 4லேருந்து 6 இடங்களையும் indi alliance 7லேருந்து 9 இடங்களையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹரியானாவில் 10 இடங்கள் இருக்குது. NDA 9லேருந்து 10 இடங்களையும் indi alliance 0லேருந்து 1 இடத்தையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜார்க்கண்டில் 14 இடங்கள் இருக்குது. NDA 13லேருந்து 14 இடங்களையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தில்லியில் 7 இடங்கள் இருக்குது. NDA 6லேருந்து 7 இடங்களையும் indi alliance 0லேருந்து 1 இடத்தையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பீகாரில் மொத்தமாக 40 தொகுதிகள் இருக்குது. NDA 37லேருந்து 39 இடங்களையும் indi alliance 1லேருந்து 3 இடங்களையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது மிகப்பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேஷ் 80 இடங்கள் இருக்குது. NDA 74லேருந்து 78 இடங்களையும் indi alliance 3லேருந்து 5 இடங்களையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓவராலாக 543 தொகுதியில் NDA 384 இடங்களையும் indi alliance 118 இடங்களையும் மற்றவர்கள் 41 இடங்களையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை கட்சி வைஸாக பார்த்தோம் அப்படின்னா பாரதிய ஜனதா பார்ட்டி 329லேருந்து 359 இடங்கள் வரைக்கும் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காங்கிரஸ் 27லேருந்து 47, YSR Congress party 21லேருந்து 22, திமுக அலையன்ஸ் 24லேருந்து 28, திரிணாமுல் காங்கிரஸ் 17லேருந்து 21, பிஜு ஜனதாதள் 10லேருந்து 12, ஆம் ஆத்மி பார்ட்டி 5லேருந்து 7, மற்றவர்கள் 72லேருந்து 92 இடங்களை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. டைம்ஸ் நவினுடைய லேட்டஸ்டான கருத்து கணிப்புப்படி பார்த்தோம் அப்படின்னா NDA alliance தனிப்பெரும் மெஜாரிட்டியோட ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.